மலரடிகள் எம்பிரான் புகழ்த்துணை நாயனார் மலரடிகள் சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. தில்லையம்பலம்.
பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கடல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஓளிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையராம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி.
தொல்லையவர் புராண கதை உலகறிய விரிந்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி.
ஈராண்டில் சிவஞானம் பெற்று உயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி.
நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருணந்தி நற்றாள் போற்றி.
ஈராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிகழ்த்தாள் போற்றி.
ஈராண்ட தில்லைநகர் உமாபதியார் செம்பருமர் போற்றி போற்றி.
தெளிவு குருவின் திருமேனி காண்தல்.
தெளிவு குருவின் திருநாமம் செப்பல்.
தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல்.
தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணெய் பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கு ஓர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடு துறைவாள் குரு நமச்சிவாய தேவர் சைலாதி மரபுடையோர் திருமரபு நீடூழி.
நீடூழி தழைத்த மாதோ.
எம்பிரான் அதிபத்த நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எம்பிரான் புகழ்த்துணை நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் வெறுக்கும் உருவாக்கும் ஆதலால்.
வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை.
நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென் கடம்பை திருக்கர கோயிலான்.
தம் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
எம்பிரான் அதிபத்த நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்தருக்கு அடியேன் திரமமர் மீன் படுக்கை பொழுது ஆங்கு ஒரு மீன் சிவற்கு என்று உறவமர் மார்க்கடலுக்கு விடுவார். ஒரு நாள் கனக நிறம் அமர் மீன்பட நின்மலர்க்கு என்று விட்டோன் கமலம் புறம் அமர் நாகை அதிபத்தன் ஆகிய பொய்யிலியே. எம்பிரான் அதிபத்த நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
மன்னி நீடிய செங்கதிரவன் வலிமரபில் தொன்மையா முதல் தோழ தம் திருக்கோலத்து உரிமை.
பொன்னி
நாடு எனினும் கற்பக பூங்கொடி மலர்போல் நன்மை சான்றது நாக பட்டினத்து தாம நித்திலம் கோவைகள் சரிந்திட சரிந்த தேமலர் குழல் மாதர் வந்து ஆடு தெற்றிகள் சோல்
நகரம். காம
குழல் மாளிகை கரும் கடல் முகந்த மாமுகில் குலமாலை என ஏறுவ
மருந்து.
பெருமையில் செறி பேரொளி பிறங்களில் நிறைந்து திருமகத்து வாழ் சேர்விடம் ஆதலில் யாவும்.
கருகலி
தன்னிலும் பெரிதேழ இறை போல் கரி பரி கொடிமணி துகில் சொறிவலாம் நீடு தொல் புகழ் நீளம் 18னும் நிறைந்த வீடு தங்கிய பல பொருள் மாந்தர்கள் பெருகி
கோடி
கூடி உனக்குவளையம் காணும் ஆடி மண்டலம் போல்வது அவ்வணி இளங்கோதோர். அன்னேடும் திருநகர் மருங்கலை கடல் விளிம்பில் பன்னேடும் இளைநூரை காவல் பாங்கறிஞாங்கள்.
மண்ணு பொன்மையின் வாழை
வளர்த்து உணவின் மகிழ்ந்த
தன்மை
வாழ் குடிமிடங்கள் நூலை
பாடி.
புயலப்பனையென வளை கூரம்பு அணை குரம்பை அயலாலப்பனமீன் இணைப்பசும் போனின் அடுக்கள் திருமதில் வாழ்மருள்கள் கோணந்த கருதிய கரு மேடும் குணங்கள் மீன் கவரூறு நசை குருகு ஊடல் அணிந்த கணங்குள் ஓதி மங்கரும் சினை புனையம் காணல் நுண் இணை உழற்றிய அசினடைத்து அழிந்து மனம் கொள் கொம்பரில் மருங்கு நின்று இனி அளம் வளை நேடும் தொடர்வடம் உடை வலிப்பவர் ஓடியும் விலை மகழ்ந்து மீன் கூவை தொகுப்பவர் விழி ஒளியும்
அனந்தரும் இணையுணர்த்திய மருகை நின்று இனியலமருளும். தலை சிறந்த பெருமாளை தொழிப்பவர் கலங்கொழியும் அலைநேடும்
கலங்கொழியும் வெள்ளதீர் ஒளி பேரில்
ஒளிபுரி ஒளியனைய.
அணையது ஆகிய அந்நூலை பாடியில் அமர்ந்து மனைவளம் பொழிநுழையர் தம் குலத்தீனில் வந்தார்.
துணையிலாம் பிறைமுடியாவர்
இறைமுடியாவர் அடித்தொண்டு கூறியும்
புரியும் வினை விளங்கிய
அதிபத்தர் என நீங்கள்
என நீங்கள் மேலோர்.
புனையிளம் பிறை முடியவர் அடித்தொண்டு பூரியும் வினை விளங்கிய அதிபத்தர் என நீங்கள் மேலோர். ஆங்கவ் அன்பர் தாம் நுழையர் தம் தலைவராய் அவர்கள் எங்கு செல்ல திரைக்கடல் இடை பல படவு இயக்கி
ஆங்கு வலை வளைத்து மீன் படைத்து முன் குறிக்கும்
வலை வளைத்து மீன் படைத்து முன் குறிக்கும் கோங்கு பயிறு குவை உழப்பு உடையராய்
குவை உலகு உயர்வார்.
முத்தில் மீன் கொலை தோளில் வளர்த்தவர் வலை முகந்து பட்ட மீன்களில் ஒரு தலை மீன்படும் தோறும் ஆடிய நம்பர்க்கு என
நட்டம் ஆடிய நம்பர்க்கு
விட்டு வந்தன வீடாக அன்புடன்
என்றும் இருப்பார்.
வாகு சேர் வலையினால் ஒன்றில் மீன் ஒன்றும் வரினும் ஏக நாயகத்தம் கலக்கு என வீடும் இயல்வாள். நாளடுத்து ஒரு மீனே ஏக நீர் படிவேளையில் படவிட்டு
பணிவேலை படவிட்டு வந்தார்.
மீன் வீலை பெருகுணவீனில் மிகு பேரும் செல்வம் தான் மறுதலில் உணவு இன்றி அரும் கிளை சாம்பும்
ஆண்மை
பட்டியும் வருந்திடப்பட்ட மீன் ஒன்று மான்மறி தரத்தவர் தனக்கேற விட்டு சால நாள்கள் இப்படி வர தாமுணவு அயத்து கோல மேனியும் தளரும் தம் தோளில் கூரையார்
ஒன்று மாமரி தரத்தவர் மகிழ்ந்தார். சீலமே தலை நின்றவர் தம் தீரம் தெரிந்தே ஆழம் உண்டவர் தொண்ட அன்பேனும் அமுதும்பார்.
தம் தீரம் தெரிந்தே ஆழம் உண்டவர் தொண்ட அன்பேனும் ஆன நாளொன்றில் அவ்வொரு மீனும் அங்கு ஓளிட்டு தூணீர பசுங்கனக நல் சூடர் நவமணியால் பொறுப்பு உர அமைத்து உலகடங்கலும் விளையா பான்மை அற்புத படியது ஒன்றிடுவனை
படுத்தார்.
வாங்கு நீர் வலை அலைக்கடல் கரையில் வந்து.
கதிரவன் வழிவந்த பழமையான சோழர்களுக்கு உரிமையுடையது நாகப்பட்டினம். அது கற்பக பூங்கொடியில் பூத்த மலர் போன்றது. பொன்னொளி மின்னும் மாளிகைகளை உடையது. மேலும் பல வளங்களுடைய கடல் போலவும் உலகை தனக்குள் காட்டுகின்ற கண்ணாடி மண்டலம் போலவும் அந்நகர் இருந்தது. அந்நகரின் பக்கத்தில் பரதவர் குடிகள் நிறைந்த பரதவச்சேரி இருந்தது. மீன்வலை விரிப்போர், விற்போர், வாங்குவோர் ஓசை நிரம்பி இருந்தது. இத்தகு நுழைப்பாடியில் பரதவர் குலத்தில் அவதரித்தவர் அதிபத்தர். இறைவனின் திருவடிகளுக்கு தொண்டு புரியும் இயல்பினர். அவர் அப்பரதவர்களின் தலைவராக விளங்கினார். பிடித்த மீன்களில் முதலில் அகப்பட்ட மீனை சிவபெருமானுக்கு என குளிர்ந்த கடலில் விட்டு விடுவார். வலையில் பல நாட்களாக ஒரு மீன் மட்டுமே அகப்பட்டது. அதனை எப்போதும் போல இறைவர்க்கு ஆகுக என கடலில் விட்டார். தாமும் உறவினர்களும் உணவின்றி வருந்தினர். ஆனால் இறைவன் இத்தொண்டரது அன்பு என்னும் அமுதத்தை உண்டு கொண்டிருந்தார். இவ்வாறு உள்ள நாட்களில் ஒரு நாள் பொன்னும் மணியும் கொண்டு மீன் உறுப்புகள் உளதாகும்படி ஒரு மீன் வலையில் கிடைக்கும்படி செய்தான் இறைவன். அஃது உலகம் அடங்கும் விலை மதிப்புடையது. பரதவர் அதிசயத்துடன் நாயனாரிடம் தந்தனர். அதனை வாங்கிய அதிபத்தன் பொன்னொளி மின்னும் இம்மீன் எம் இறைவனின் பொன்னார் திருவடிக்கு ஆகுக என மீளவும் கடலில் விட்டார். பொருளை முன்னாகக் கொண்டே உலகம் செல்லும் என்னும் பொன்னாசையாகிய பொருட்பற்றினை நாயனார் நீக்கினார். இடப வாகனத்தில் இறைவன் எழுந்தருளி காட்சி தந்தார்.
எம்பிரான் அதிபத்த நாயனார் மலரடிகள் எம்பிரான் புகழ்த்துணை நாயனார் மலரடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
சிவாய நம ஓம் மகேஸ்வராய நம ஓம் சம்பவே நம ஓம் விநாயகனே நம ஓம் சசி சேகராய நம ஓம் வாமதேவாய நம ஓம் விருபாட்சாய நம ஓம் கபர்தினே நம ஓம் சங்கராய நம ஓம் சூலபானதே நம ஓம் கட்வாணினே விஷ்ணுவல்லவான் சுவிட்டாமம்பிகா நாதாய நம ஓம் ஸ்ரீகண்டாய பக்தவத்சலாய பவாய நம ஓம் சர்வாயம் திருலோகேசாய நம ஓம் ஸ்ரீகண்டாய நம ஓம் சிவாப்ரியாய நம ஓம் பவாய தேவாதனம் சர்வாய தேவாய நம ஈசானாய தேவாதனம் பசுபதோர் தேவான் ருத்ராய தேவாய முத்ராய மகதோ தேவான் ஸ்ரீமதே மீனாட்சம்பிகா சமே சொக்கநாதேஸ்வர சுவாமி தேவதா நானாவித பிரமந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
தென்னாருடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தலம்பூவடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இறைப்பாடு மறந்தறியேன்.
மனநீரும் உன்னை மறந்தறியேன், உன் நாமம் என்னாவில் மறந்தறியேன்.
உறங்கா தலையில் பலி கொண்டுழல்வாய் உடலுள்ளோர் சுளைதவர் தருளாய்.
மறந்தேன் அடியேன் அதிக கெடுக வீரட்டானத் துறை அம்மானே.
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் புன்னம்பாலிக்கும் வேலுமி பூமிசை.
நலம்பாலிக்கும் ஆறு கண்ணின் புற இன்னம்பாலிக்கும்
மதுரவாய்மொழி மங்கையவர் பங்கினர் சதுர சிற்றம்பலவன் திருமலை.
அடியார் பெருத்தான்
சேவடி சென்றடைந்து கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே பாதை நாலு வைத்து அர்ச்சனை செய்த பின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சமயத்தினில் ஒப்பிலா அந்த நாயகர் தொண்டருக்கு அமுது செய்ய அழைத்துள்ளார். திருச்சிற்றம்பலம். ஓசை ஓடி எல்லாமானாய் நீயே, உலகுக்கே ஒருவனாய் நின்றாய் நீயே. வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே. பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாயடி என்மேல் வைத்தாய் நீயே. தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே,
திருவையாறகலார
செம்பொற்சோதி.
உலகம் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞான சோர விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லாவினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாறவளாக
செம்பொற்சோதி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் விஞ்ஞகனே என்று உன்னை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடங்களையாய் நெடுங்களம் மேயவனே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்து எங்கு இழந்து அருளுவது இனியே. நையாத மனத்தினனை நைவிப்பான் இத்தெருவே ஐயானி உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையார தொழுது அருவி கண்ணார சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திரைலோக்கிய சுந்தரனே. சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மன தொண்டருள் நீர் சில்லாண்டில் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே. வில்லாண்ட கனகத்திரள் மேருவிடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டு எனும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. கேடும் ஆக்கமும் கிட்ட திருவினார் ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார் கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலில் விலகினார். எம்பிரான் அதிபத்த நாயனார் மலரடிகள். எம்பிரான் புகழ்த்துணை நாயனார் மலரடிகள். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம். என்ன புறச்சமய பிணக்கு நூல் வழியனைத்தும் பிழையே அன்றி வாயின்மை தெளிந்து சைவ சித்தாந்த வழிதேறி அதீத வாழ்வில் போயன்மை அஞ்செழுத்தும் திருநீறும் கண்டிகையும் அருளாக் கொண்ட நாயன்மார் திருக்கூட்டம் பணிந்தனையும் பெரும்பேறு நான் பெற்றேனால். காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. போற்றி போற்றி.
சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தில்லை வாழந்தணர் அடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார் அடியேன்.
இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன்.
வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருள் அடியேன். விரிவல்குல் குன்றையார் விறன்மிண்டர் அடியேன்.
அல்லிமென் முல்லையம் பரம நீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தர் அடியேன். ஏனாதிநாதன் தன்னடியார்க்கும் அடியேன்.
கலைமலிந்த கண்ணப்பர்
சீர் நம்பி அடியேன். கடவூரில் கலயன் தன்னடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள் வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாழ்த்தாயன் அடியார்க்கும் அடியேன்.
அலைமலிந்த புனல் மங்கையானாய கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
உண்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் முருத்திர பசுபதிக்கும் அடியேன்.
செம்மையே திருநாளை கோவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன்.
மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாத் பழுவினால் எரிந்த சண்டி பெருமானு அடியேன்.
அம்மையானடி ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன் தன்னடியார்க்கும் அடியேன்.
பெருநம்பி குலச்சிறை தன்னடியார்க்கும் அடியேன். பெருமிழலை பேயார்க்கும் அடியேன்.
திரும்பி நின்னுக்கோங்க. திரும்பி
ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளி புனல் சாத்த மங்கை நீலநக்கர் அடியேன்.
அருணம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
வம்பராவரி வண்டு மனம் மாற மலரும் மதுமலன கொன்றையார் அடியலால் பேணார்.
எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன்.
நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன்.
அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
வாள் கொண்ட வனமுலையார் உமை கொங்கை கழலே காது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன்.
சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்பொழிக்கும் அடியேன். செங்காட்டன் குடிமேய சிறு தொண்டர்க்கடியேன்.
கார் கொண்ட கொடை களரி கரிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்.
ஆர் கொண்ட வேற்கூற்றன் கலந்தை கொனடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்கருவு துஞ்சிய புகழ் சோழன் அடியேன்.
மெய்யடிய நரசிங்க முனையரையர் கடியேன். விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்தர் கடியேன்.
கைத்தடிந்த வரி சிலையான் கலி கம்பன் கலியன் கலன் சத்தி வரிஞ்சயர் கொனடியார்க்கும் அடியேன்.
ஐயடிகள் காடவர் கோனடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன்.
நிறை கொண்ட சிந்தையால் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன்.
துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன்.
அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார் கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
கடல் சூழ்ந்த உலகெலாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன்.
மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனம் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேன்.
புடை சூழ்ந்த புலி அதல் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன்.
அடர் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையை பாடுவார் அடியார்க்கும் அடியேன்.
சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன்.
முப்போதும் திருமேனி தீட்டுவார் அடியேன். முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன்.
அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
மண்ணில் மறை நாவன் நின்ற ஊர் பூசல் பரிவளைய மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன்.
தென்னவன செங்கணார்க்கடியேன்.
உலகாண்ட திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவன மரநடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோள்.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
என்னவனமரநடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோள்.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரமந்தரசி போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
எம்பிரான் அதிபத்த நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எம்பிரான் புகழ்த்துணை நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல்தவம் வெள்ளி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். காவாய் கனகத்திரளே போற்றி. தியாகேசா
ஆரூரா.
ஆரூரா.
தியாகேசா.
தியாகேசா.
ஆரூரா.
தியாகேசா.
ஆரூரா.
ஆரூரா.
தியாகேசா.
தியாகேசா.
ஆரூரா.
ஆரூரா. இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துலகம் ஓங்கிட.
மனுளாரையார்
வானவரானினம்.
வீக தண்புனல் வேந்தனும் ஓங்குக. ஆய தீயது எல்லாம் நாமமே சொல்க.